ஒன்றுக்கும் உதவாதவன் என்ற பெயர் எடுத்து வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்தவன் எப்படி இந்தியாவின் தலை சிறந்த பணக்காரன் சிஇஓ மாறினான் நெல்லு சின்ன வேலையை முடிக்க இவ்வளவு நேரமா மார்க்கெட்ல சம்மரா ரஷாத்த அதான் லேட் ஆயிடுச்சு உன்னை பார்க்கறதுக்கு ஆளுங்க எல்லாம் வர்றாங்க பெரிய செலிபிரிட்டியா நீ நீ பண்ண சாதனையை பார்க்கணும் பக்கத்துல வந்து காட்டு உனக்கு கீரை கட்டு கூட வாங்க தெரியாதா நீ எதுக்கு தான் லாய்க்கு வீணா போனதை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க வீணா போச்சாத்த பாழா போச்சு என் பொண்ணு தலை எழுத்து மாதிரி தன்னுடைய அப்பா சொன்ன ஒரே காரணத்திற்காகத்தான் சந்தனா ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள் ஆனால் இந்த திருமணத்தில் மாமியார் திலகவதிக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன் மாப்பிள்ளையை ஏதாவது குறை சொல்லி வேலை வாங்கிக் கொண்டே இருந்தார் மறுபக்கம் சந்தனாவும் ஹரிஷும் பெயருக்குத்தான் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர்

இனிமே இது ஒரு விஷயமா பேசாதீங்க ம் சரியா போச்சு உனக்கு என்ன அவன் வேலைக்கு போக வேணாம்னு ஈஸியா சொல்லிட்டேன் ஏதோ நீ நடத்துற கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் சரி இல்லனா நீயும் ஏதோ ஒரு வேலைக்கு போய் தான் கஷ்டப்படணும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாதான் உனக்கு புத்தி வரும் அம்மா இப்படி காலையிலேயே எதையாவது பேசிட்டு இருக்காதம்மா என்று சொன்ன சந்தனா வெறுப்புடன் அங்கிருந்து கிளம்பி சென்றாள் இதை முடிச்சுட்டு காஃபி போட்டுடு சரி என்று தலையாட்டினான் ஹரிஷ் ம் ஹரிஷுக்கு வேலை இல்லாததால் அவனுக்கு ஆதரவாக பேச முடியாமல் சந்தனா கூட அமைதியாகி போனாள் ஹரிஷ் ஆ அம்மாவுக்கு காஃபி கொடுத்துட்டு எங்க ஒரு நிமிஷமா ஆ சந்தனா கூப்பிட்ட சந்தோஷத்தில் அவசரமாக காஃபி போட்டு கொண்டு வந்தான் அத்தை காஃபி என்ன அவசரம் காஃபிய மேல ஊற்ற போறியா ஆ சந்தனா கூப்பிட்டா காஃபி போடுறப்பவே இவ்வளவு திமரா உனக்கு நீ எல்லாம் ஜாபுக்கு போயிட்டா வெளியில இருந்து கல்லு தூக்கிட்டு வந்து என் தலையில போட்டுடுவேன் ஹரீஷ் வரியா இல்லையா என்ன பார்க்குற கூப்பிடுறா ஓ டோரை க்ளோஸ் பண்ணு அதை கூட சொல்லணுமா ஓ ஆ என்ன வீட்டு வேலையை பார்த்துட்டு அம்மாக்கு காஃபி போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்துடலான்னு நினைக்கிறியா இல்லை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது இந்த மாசம் நீ வேலைக்கு போகலனா என் முகத்திலேயே முழிக்காத உனக்கு என் கம்பெனிலே வேலை வாங்கி தர முடியும் ஆனா அது ஆப்ளிகேஷன் மாதிரி இருக்கும் எனக்கு அதுல இஷ்டம் இல்லை ஓ திறமைக்கு ஏத்த வேலை தேடு அப்பதான் நான் ஹாப்பியா இருப்பேன் புரிஞ்சுதா உனக்கு புரிஞ்சுதா புரிஞ்சது சந்தனா சரி இப்ப என் கூட வா கம்பெனியில் முக்கியமான மீட்டிங் இருந்ததால் தான் சந்தனாவை ஆஃபீஸில் ட்ராப் செய்வதற்கு தன்னுடைய பழைய ஸ்கூட்டரில் அவளை அழைத்து வந்தான் ஹரிஷ் அதை பார்த்த பிரதீப் ஹலோ சந்தனா ஏன் இவ்வளோ லேட்டு கம்பெனி நஷ்டத்தில் ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது ஃபண்டிங் பார்ட்னரை தேடிக் கொண்டிருந்தாள் சந்தனா அதே நேரத்தில் சந்தனாவிற்கு அறிமுகமான பிரதீப் கெட்ட எண்ணத்தோடு உதவி செய்வதற்கு முன் வந்தான் ஆ ஸோ சாரி பிரதீப் இட்ஸ் மை பேட் அவளுக்கு பின்னே நின்று கொண்டிருந்த ஹரிஷை பார்த்த பிரதீப் கிதி அரு

போதுமே என்று என்று யோசித்த பார்த்து கம்பெனியில் ஒரு வேலை இருக்கு என்ன சொல்வது தெரியாமல் ஹரிஷ் சந்தனாவை பார்த்தான் நல்ல தான் அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பினான் பிரதீப் சந்தனாவும் பிரதீப்பை பின்தொடர் படி ஹரிஷை அங்கிருந்து விரட்டினாள் இதையெல்லாம் யோசித்தபடியே வீட்டிற்கு வந்தான் ஹரிஷ் ஹரிஷ் எதையோ யோசித்துக் கொண்டே அடுப்பில் வைத்த பாலை மறந்து போக பொங்கி ஊற்றிய பாலை பார்த்தபடியே கோபமாக அங்கே வந்தார் திலகவதி ரூபா சம்பாதிக்க பக்கல்ல வீடடிக்க மட்டும் கத்து வச்சிருக்கேன் என் பொண்ணு வர டைம் ஆச்சு சீக்கிரம் காஃபி போடு சாயந்தரம் வீட்டுக்கு வந்த சந்தனா ஏமா காஃபி சாப்பிடுறியா இப்ப வேணா ஹரிஷை பார்த்து கொஞ்சம் பேசணும் வா ஏமா என்னாச்சு ஏன் இவ்வளவு கோவமா இருக்க சிவம் பிரச்சனை பண்ணானா அதெல்லாம் இல்லம்மா ஆபீஸ் விஷயம் சரி காஃபி கொடுத்துட்டு போறையில் கோபமாக நின்று கொண்டிருந்த சந்தனாவை பார்த்த ஹரீஷ் கதவை மூடிவிட்டு அமைதி காத்தான் தேடி வர வேலையை செய்யறதுக்கு உனக்கு எங்க வலிக்குது அப்படி இல்ல சந்தனா இப்படியே தண்டசோறு சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டலான்னு பாக்குறியா ஐயோ அவன் கம்பெனியை இன்வெஸ்ட் பண்றதே எனக்கு பிடிக்கல அவங்கிட்ட நான் வேலை செய்யணுமா அவன் எவ்வளவு கெட்டவனு உனக்கு தெரியல பொறுப்படாதவங்க பேசுற பேச்சு இதெல்லாம் ஒரு பெரிய கம்பெனியை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது அப்படி இல்ல சந்தனா போதும் என்று கை காட்டிய சந்தனா ஏன் கம்பெனியை நம்பி இருக்கிறவங்களை எல்லாம் நான் நடு ரோட்ல விட முடியாது நீ மோசம் பண்ற மாதிரி என்ன நம்பினவங்களை என்னால மோசம் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு சந்தனா நகர நான் போறேன் சந்தனா நான் அந்த வேலை செய்யறேன் அவன் அப்படி சொன்னதும் சந்தனா ஓடி வந்து ஹரிஷை கட்டி அணைத்துக் கொண்டாள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தனா தன்னை கட்டிப்பிடித்தது ஹரிஷுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது இப்பவே பிரதீப் கிட்ட சொல்ற சந்தனா உடனே பிரதீப்புக்கு போன் செய்தாள் ஹாய் ஹலோ பிரதீப் சாரி டு ட்ரபிள் யூ என் ஹஸ்பண்ட் ஹரிஷோட வேலை விஷயமா கால் பண்ணேன் சரி நாளைக்கு ஆபீஸ் வர சொல்லுங்க Thank thank you, thank you you. so so much. Harish, I am so happy for அதை சொல்லிவிட்டு, கேள்வி கேட்டார். எங்க, கொண்டிருந்தார் ஆளு பாக்குறதுக்கு நம்பிக்கையானவனா இருந்தான் அதான் கூப்பிட்டேன் நான் மக்கள் செக்யூரிட்டி தேவைப்படுது இல்ல அதான் என்று சொன்னான் பிரதீப் அதை கேட்டு மேனேஜர் அடுத்த நாள் ஹரிஷை அழைத்துக் கொண்டு பிரதீப் ஆபீஸுக்கு வந்தாள் சந்தனா இன்டர்வியூக்காக ஹரிஷுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தாள் ஆல் தி பெஸ்ட் நான் பிரதீப் பார்த்துட்டு வந்துடுறேன்

யா, ஹாப்பி! வெளியில காத்திருந்த ஹ் முகத்தை பார்த்த பிரதீப் கம்பெனியின் சி ஹரிஷிடம் வந்து சார் நீங்கள் எங்க சார் அனைவரும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர்

ராஜேஷ்வர் குரூப் பத்தி உனக்கு என்ன தெரியும் அவர் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அவர் நினைச்சா வாங்க முடியாத கம்பெனியே இங்க கிடையாது அதுக்குள்ள எங்க போனாரு ஹரிஷிக்கு போன் செய்த சந்தனா போன் கட்டானதால் எரிச்சல் அடைந்தாள் ஹரிஷ் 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 எங்க போன ஏமா ஏன் இப்படி கத்துற ஹரிஷ் வீட்டுக்கு வந்தானா வீட்டுக்கு வந்துட்டானே சந்தனா உனக்கு பிடிச்ச ஃப்ரூட் சாலட் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணாம எதுக்கு வந்த சந்தனா அது வந்து சந்தனா கோபமாக அந்த பவுலை தட்டி விட்டாள் நிஜமாவே உனக்கு வேலைக்கு போக இஷ்டம் இருக்கா இல்லையா சந்தனா நாம தனியா போய் பேசலாமா

சந்தனா சந்தனாவின் வார்த்தைகளை கேட்டு மனம் உடைந்து போனான் ஹரிஷ் நொந்து போயிருந்த அவனுக்கு ஒரு போன் கால் வந்தது இருக்கும்போது இந்த மிஸ்டேக் நடக்கும் பட் ஐ டோன்ட் அக்ரி வித் யூ கண்டிப்பா அவரு தான் அவரை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சது லெட்ஸ் டிஸ்கஸ் சம்திங் எல்ஸ்

நான் உங்கட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொல்ல ஏதாவது பிரச்சனையா அதெல்லாம் இல்ல எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு நான் இன்னைக்கு ஜாயின் பண்ணணும் வாவ் ரொம்ப நல்ல நியூஸ் சொல்லிருக்க இத சொல்ல உனக்கு எதுக்கு இவ்ளோ தயக்கம் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவன்னு தெரியல அதான் யோசிச்சேன் நான் இன்னும் ரியாக்ட் பண்ண போறேன் வீட்லயே இருந்தா உனக்கு தான் போர் அடிக்கும் நானே இத பேசலாம்னு இருந்தேன் அதுக்குள்ள நீயே சொல்லிட்டேன்

இது வரைக்கும் வேலை செய்யலன்னு திட்டினீங்க இப்போ சின்ன வேலைனா என்ன எனக்கு ஆபீஸ் லேட் ஆயிடுச்சு ஹரிஷ் நீ எதுவும் நினைச்சுக்காத அப்புறம் கங்க்ராட்ஸ் தேங்க்யூ சந்தனா என்று சொன்ன சந்தனா அங்கிருந்து கிளம்பினாள் நாட்டிலேயே மிகப்பெரிய டாப் டிஜிட்டல் என்டர்டைன்மெண்ட் கம்பெனியான ராஜேஸ்வரன் மீடியாவின் புதிய சிஇஓக்காக அனைவரும் ஆவலாக காத்துக் கொண்டிருந்தனர் அந்த சிஇஓவுடன் டயப் வைத்துக் கொள்வதற்காக ராஜேஸ்வரன் மீடியா ஹெட்வாட்டர்ஸில் பல செலிபிரிட்டிகள் காத்து கிடந்தன திடீரென அந்த இடத்திற்கு பெரிய சொகுசான பி எம் டபிள்யூ கார் வந்து நின்றது புதிய சிஇஓ வந்திருக்கிறார் என அனைவரும் அந்த காரை நெருங்கி போக அந்த காரில் இருந்த ஒரு அழகான பெண் இறங்கினாள் அனைவரும் அந்த பெண்ணிடம் பூங்கொத்துகளை கொடுத்து வரவேற்க ஆனால் அவ்வளோ அமைதியாக அதனை மறுத்தாள் ஐயோ

ஹலோ மிஸ்டர் எங்க போற ஹாய் மேம் என் பேர் ஹரீஷ் பிளீஸ் தடுக்காதீங்க நான் உள்ள போகணும் பிரதர் உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்க அலோ கிடையாது உன்னை யார் இங்க வர சொன்னது என்ன லேசான கோபத்துடன் கேட்டாள் மேடம் ப்ளீஸ் என்ன உள்ள விடுங்க நான் இங்க தான் வேலை பார்க்கறேன் ஆ ப்ளீஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் டே எனக்கு லேட் ஆகுது என ஹரிஷ் ரிக்வஸ்ட் செய்தான் ஓ ஆமா என்ன வர்க் பிரதர் செக்யூரிட்டி கார்டை ஜாயின் பண்ணிருக்கியா அவங்கெல்லாம் வெளியே இருக்கணும் உள்ள கூப்பிடும்போது மட்டும் வந்தா போதும் நீ வேற டிஸ்டர்ப் பண்ற நாங்க புது சிஇஓக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் என சொல்லிவிட்டு கோபமாக திரும்பினாள் ஹலோ மேடம் நான் தான் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கிற புது சிஇஓ உள்ள விடுங்க நான் போகணும் என்னது புதுசா வந்திருக்க சிஇஓவா எங்க இல்ல இந்த நாட்டிலேயே ரிச்சஸ்ட் பர்சன் அவரு நீயோ உன் ட்ரெஸ்ஸும் என கிண்டல் செய்தாள் சிஇஓன்னா அர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு ஹரிஷ் என்ன செய்வது என்று தெரியாமல் பார்த்துக் கொண்டிருந்தான்

நீங்க செய்ய தெரியாம உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என் பேரு ஷில்பா சார் பார் ஷில்பா வெளியில இருந்து யாரும் ஸ்ட்ரேஞ்சர் வராம பாத்துக்கிறது உன் பொறுப்பு தான் தப்பு இல்ல ஆனா மனுஷனா மனுஷனா மதிக்க கத்துக்கோ செக்யூரிட்டி கார்டு ஜாப் ஒன்றும் தப்பு இல்ல இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்துல எந்த ஜாபும் தப்பே இல்லை எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது தான் தப்பு நான் நினைச்ச அந்த வேலையை விட்டு ஒன்று தூக்க முடியும் ஆனா அப்படி பண்ணா உனக்கும் எனக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும் இனிமே ஃபியூச்சர்ல எந்த தப்பும் பண்ணாம ஜாக்கிரதையா இருக்கணும் ஓகேவா என ஷில்பாவிற்கு பாடம் கற்பித்தான் ஹரேஷ் ஷில்பா அவமானமாக உணர்ந்தாள் சாரி சார் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் என அவள் கூறினாள் பின் அனைவரும் பூங்கொத்துகளை கொடுத்து ஹரிஷிற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் எனக்கா உங்களுக்காக தான் சார் தேங்க்யூ வெல்கம் சார் ஒரு பக்கம் சந்தனா தன்னுடைய ஆபீஸில் அனைத்து மேனேஜர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் வைத்தாள் பாருங்க ராஜேஸ்வரன் மீடியாக்க புது சிஇஓ வந்திருக்கிறதா தெரிஞ்சிருக்க நம்ம ரொம்ப நாளா அந்த கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் பட் அது சாத்தியம் ஆகல இப்போ புது சிஇஓ கிட்ட நம்ம ப்ரொபோசல வச்சு இம்ப்ரஸ் பண்ணி டீலை முடிச்சிடணும் இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க என தன்னுடைய மேனேஜர்களை கேட்டாள் சந்தனா அதுக்கு எல்லோரும் சரி என்று முடிவெடுத்தனர்

ஃபர்ஸ்ட் டே தானே அதான் கொஞ்சம் புதுசா இருக்கு பாத்துக்கலாம் இன்ஃபேக்ட் ராஜேஸ்வரன் சிஇஓ கூட இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்காரு யாருக்காக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே தான் உனக்கு அது தெரியுமா ஏல ஆனா எனக்கு அவரை பார்க்கணும் எதுக்கு எப்போல இருந்து பெண்டிங்ல இருக்கிற டீல் இந்த புது சிஇஓவால ஓகே ஆச்சுனா எங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகி போய்டும் ஆ ஓ எஸ் மறுநாள் சந்தனா ராஜேஸ்வரன் மீடியா கம்பெனிக்கு சென்றாள் அங்கிருந்த அங்கே ஷில்பாவிடம் தன்னை தானே அறிமுகம் செய்தாள் ஆள் எக்ஸ்கியூஸ் மீ என் பேரு சந்தனா நான் சந்தனா குரூப்ஸோட எம் டே சிஇஓ கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் செய்து விஷயத்தை கூறினாள் ஷில்பா

சந்தனா இங்க இங்க நம்ம சி.ஓ ஆன விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? என்ன யோசித்துக் கொண்டிருந்தான் ஹரேஷ். உடனே ஜாஸ்மினுக்கு ஃபோன் செய்து தன்னுடைய கேபினுக்கு வர செய்தான். 1 மினிட். ஹலோ. ஹலோ ஜாஸ்மின். கம் டு மை கேபின். ஓகே சார். சார் கூப்பிடுறாங்க. ஹரேஷ் யார் என்று தெரியாதது போல் ஜாஸ்மினிடம் கேட்டான். சார் வெளியே ரிசப்ஷன்ல உட்கார்ந்திருக்கிற லேடி யாரு அவங்க சந்தனா குரூப்ஸோட எம்டி சார் நம்ம கம்பெனியோட டை அப் வந்திருக்காங்க அதுக்கான ப்ரொபோசல் கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க ஆ உங்க அப்பாயின்ட்மென்ட் கூட இருக்கு உங்களுக்கு ஓகேன்னா வர சொல்றேன் நோ அவசரம் இல்ல அவங்க ப்ரொபோசல் ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வாங்க ஓகே சார் இன்ட்ரோ ஜாஸ்மின் சென்ட்ரல் அவள் சந்தனாவை பார்க்க சென்ட்ரல் மேடம் எங்க சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாரு ஓகே நானே உள்ள வந்து ப்ரொபோசல பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருந்தேன் இல்லங்க இப்போ பிஸியா இருக்காங்க உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று ஜாஸ்மின் சொன்னதும் சந்தனா யோசித்து கொண்டே தன் கையில் இருந்த ஃபைலை கொடுத்தாள் ஓகே ஓகே மேம் இவ்ளோ பிஸியா இருக்கிற மனுஷன் ஃபைலை மட்டும் ஏன் கேக்குறாரு இங்க இந்த டீல் ஓகே ஆடுமா என தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள் சந்தனா

ஆக்சுவலி டீல் ப்ரோஸல் நல்லாயிருக்கு ஐ திங்க் வீன் கோட் வித் திஸ் சார் ஆல்ரெடி இந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாது இது கேட்குற ஸீன் சச் எ குயிக் டெசிஷன் ஃப்ரம் மை சிஇ ஓ சந்தன குரூப்ஸோட நாம் ஒரு மீட்டிங் கூட போனதில்ல ஸோ ஐஎம் ஜஸ்ட வண்டரிங் எனக்கு டீல் ப்ரொபோசல் கரெக்டாக இருந்தால் போதும் ஐ டோன் நீட் டு டாக் டுதம் உம் நான் ஓகே சார் ஃபைல் கூட ரிட்டர்ன் வந்துருச்சு ஸோ வீ ஹாவ் டு லுக் இன்ட்ர அனதர் ஆப்ஷன் அப்புறமா கூப்பிடுறேன் ஃபைலை சந்திரனாவின் கையில் கொடுத்தால் சார் சைன் பண்ணிவிட்டார் ஆமா மேடம் உங்களோட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம் அப்படியா ஒரு வாட்டி அவரை பார்த்து பேசிட்டு போலாமா சாரி மேடம் சரி இப்போ பிஸியா இருக்காரு யாரையும் விட வேண்டாம்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாரு பிளீஸ் என் மேல கோச்சிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு ஜாஸ்மின் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றாள் சந்தனா சிஓவை பார்க்காததினால் சிறு ஏமாற்றம் அடைந்தாலும் டீல் ஓகே ஆன சந்தோஷத்தில் ஆனந்தமாய் வெளியே சென்றாள் சந்தனா வெளியே போனதை உறுதிப்படுத்திய ஹரிஷ்

அப்போது யதார்த்தமாக ஹரிஷை பார்த்த சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள் இதனை கவனித்த ஹரிஷும் அதிர்ச்சி அடைந்தான் ஹரிஷ் தான் சந்தனா கண்டுபிடித்து விட்டாளா எங்க போன சாரி யார் நீங்க என்ன வேணும் ராஜேஸ்வரன் ராஜேஸ்வரனா

அப்படிப்பட்ட ஒரு எங்கிட்டயா காசு வாங்க போறாரு மேடம் ஆக்சுவலா நான் வந்தது சார பாக்குறதுக்காக தான் எங்க கம்பெனி ஷேர்ஸ் டவுன்ல இருக்கு வர்க் சம்பந்தமா அவர் அட்வைஸ் கேட்டுட்டு போலான்னு வந்த ஐயோ சார் நீங்க சொல்ற அளவுக்கு அவன் பெரிய ஆள் எல்லாம் கிடையாது எந்த வேலைக்கு போகாத தண்ட சொல்லு ஷட் அப் ஜஸ்ட் ஷட் அப் ஹம் தப்பா நினைச்சது நான் இல்ல நீங்க தான் அவர் நினைச்ச எங்க கம்பெனி மாதிரி நிறைய நிறைய வாங்கலாம் ஹீஸ் த ரிச்சஸ்ட் மேன் இன் த சிட்டி அவரு அவர் எதுக்கு இந்த சின்ன வீட்டில இருக்காருன்னு தான் எனக்கு புரியல லவ் பண்ண பொண்ணுக்காக எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இப்படி கஷ்டப்படுவாருன்னு எதிர்பார்க்கலாம் இவ்ளே நிரி நீங்க சொன்னது நிஜம்மா நான் சொல்றதை இன்னும் நீங்க நம்பலன்னா ஒரு தடவை டிவிய ஆன் பண்ணி பிசினஸ் நியூஸ பாருங்க உங்களுக்கு எல்லாம் புரியும் பிரேக்கிங் நியூஸ் ராஜேஷ் ஹரின் மீடியா சி ஹரிஷ் தன்னோட மொதல் டீல சந்தனா குரூப்ஸோட ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு தான் சிஇஓ என்ற விஷயத்தை ஹரிஷ் ஏன் சந்தனாவிடம் கூறவில்லை வீட்டு வேலை செய்து கொண்டிருந்த ஹரிஷ் திடீரென எப்படி சிஇஓவாக மாறினான் உண்மையில் ஹரிஷின் பேக்ரவுண்ட் என்ன ஹரிஷை